தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மதுரை மாவட்டத்தில் அதிமுக சார்பில் திண்ணை பிரச்சாரத்தை முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான செல்லூர் ராஜூ தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் திமுகவின் நிறைவேற்றப்படாத தேர்தல் வாக்குறுதிகளை குறிப்பிட்டு கடுமையாக விமர்சித்தார். அப்போது அவர் கூறுகையில், சினிமாவில் ரசிகர்களை கவர்வதற்காக நடனங்களை வைப்பார்கள். த்ரிஷா ஒரு பாட்டுக்கு நடனமாட ரூபாய் 3 முதல் 4 கோடியும், நயன்தாரா ரூபாய் 5 கோடி வரை ஒரு பாட்டுக்காக டான்ஸ் ஆட வாங்குறா. ஜிக்கு ஜிக்குன்னு ஆடுறாங்க. இவ்வளோ பெரிய திறமை. ரசிகர்களை கவர்வதை போன்ற திமுக பொய் வாக்குறுதிகளை அளித்து மக்களை ஏமாற்றி வருகிறது. நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என துணை முதல்வர் உதயநிதி சொன்னார். ஆனால் இப்போது என்ன ஆனது? சொத்து வரியை உயர்த்த மாட்டோம் என்றார்கள். ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை சொத்து வரி உயர்த்தப்படுகிறது. மேலும் நாய் பூனைக்கு கூட வரி போடுகிறார்கள். நீட் தேர்வுக்கு மத்திய அரசு விலக்கு அளிக்க வேண்டும். நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சிதான். நீட் ரத்து செய்யப்படும் வரை மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு வழங்கியது அதிமுக தான். அதிமுக நிர்வாகிகள் இனி ஒவ்வொரு வார்டாகவும் ஒவ்வொரு வீடாகவும் சென்று திமுகவின் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் குறித்து எடுத்து கூறி மக்களுக்கு விளக்கம் அளிப்பார்கள். பத்திரிகைகள் சில முக்கிய நிகழ்வுகளை செய்தியாக்காமல் நடிகர் விஜய் குறித்த கேள்விகளை எழுப்பி அதையே செய்தியாக்குகின்றனர். இனி விஜய் குறித்த எந்த கேள்விக்கும் நான் பதிலளிக்கப் போவதில்லை என்று தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.